ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சுகாஸ், நீ சொல்லு,
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நீ சொல்லு. தமிழ் தமிழ் புத்தாண்டு, புத்தாண்டுன்னா பூத்துவாண்டா, புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
என்ன
இங்கே பாருங்க, ஒரே மாதிரி மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ்ஸு. யாராதனா மேஜிக்கா? இதில் டால்ஃபின், அது வந்து கூல்.
இது
இதுதான் உங்களோட இன்னைக்கு தமிழ் புத்தாண்டுக்கு ட்ரெஸ்ஸு, நியூ ட்ரெஸ்ஸு. ஆ இப்போ வந்து நாங்கள் கோவிலுக்கு கிளம்பிட்டோம். எங்கள் அம்மா முன்னாடியே கோவிலுக்கு கிளம்பிட்டாங்க. இப்போ தான் நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். நீங்களா கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களான்னு சொல்லுங்கள். ஓகே, நம்ம கோவிலில் போய் வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு போகலாம். ஏய் ஏய், வேறு இன்னொரு அவசரம்.
இந்த அப்படி சளி தெம்பா தலை.
இங்கே வேறு ஆராதனா. நீ போ.
இவன் என்ன பசங்க பேனோட
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கருப்பராயன் கோவிலுக்கு வந்தாச்சு.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டியாங்க? என்ன இங்கே வந்து சாப்பிட்டியா? கோவிலுக்கு வந்து யாராவது சாப்பிட்டியான்னு கேட்பாங்களா?
ஓ
அதிக அறிவு. மாரியம்மன் கோவில் கும்பிட்டு இப்போ ரெண்டாவது கோவில் வந்தாச்சு.
இரு தமிழ் புத்தாண்டு சொல்லவே இல்லைவா?
பயமாக இருக்குது எல்லாத்துக்கும். நான் சொல்லிட்டேன், இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். என் அன்பான சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும், என் உடன் பிறந்த சகோதர சகோதரி அனைவருக்கும் இந்த இனிய தமிழ் புத்தாண்டு ந நன்னாளில் உங்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருடம் உங்களுக்கு வளமானதாகவும் நலமானதாகவும் வெற்றிகளை அள்ளித்தரும் வருடமாக அமைய வேண்டும் என்று வா வாழ்த்துகிறேன். நாங்கள் வந்து இப்போ மாரியம்மன் கோயில் நல்லா வேண்டிட்டுங்க, சூப்பராக சாமி வேண்டிட்டு இப்போ கருப்பராயன் கோயிலில் வந்து வேண்டிட்டு இருக்கிறோம்.
கருப்புசாமி கோயிலுக்கு வந்தாச்சு.
நீ அடுத்தது குலதெய்வ கோயில் போக போகிறோம். இன்னும் நான் இப்போ சாப்பிடவே இல்லை, சாமி கும்பிட்டு தான் சாப்பிடுவேன்.
ம் ம்
நீங்கள் எல்லாரும் எல்லா கோயிலுக்கும் போய் அருகில் இருக்கிற கோயிலுக்கு குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போய் நல்லா வழிபாடு செய்யுங்க.
ஏய் ஆராதனா,
கருப்புராயன் மணி
கீழே விழுந்து. ஏ சுகாசு, நேரம் சுகாஸ்,
அடி அடி
என்ன எங்க போனாலும் இப்படி படுத்துட்டே இருக்கிற? எந்திரிச்சு சாமி கும்பிடு. ம் ஓய் கும்பிட்டு
அடி மணி அடிக்குது பாப்பா, அடி சாமி. கருப்புராயன் கடி.
போய் போய் சாமி கும்பிடுங்கள், சாமி கும்பிடுங்கள். கருப்பராயனே விரட்டிடுவீங்களாட்டுக்குதெல்லாம்.
கருப்புராயன் ஓ
ஆராதனா குரு இன்னும் இளவரசன் காணோம்.
ஒரு லிட்டரு ஒன்றுக்குள்ள
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குலதெய்வ கோவிலுக்கு வந்தாச்சு. குலதெய்வ வழிபாடு மூணாவது கோவில் இது.
அத்தனை கொண்டு வர முடியும்.
அங்கே தாண்டியம்மன் போயிட்டு சிவன் போனால் அஞ்சாயிரம், இல்லைன்னா நாலாவது.
ஒரு கற்பூரமாச்சும் இருந்தால் ரெண்டு ரெண்டு உள்ள வச்சுக்கலாம், அதுவும் வாங்கிட்டு வரலையா?
மறந்துட்டோம்.
விளையாடு. அது விளையாடு.
கற்பூரம் கோயில் ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வரேன் தான் என்கிட்ட.
ஆதிரன் ட்ரெஸ் கலர்லேயே இருக்குது.
அங்க போய் கழட்டிக்கிறது.
ஆ இல்லை, அந்த இந்த அந்த கோயிலில் இருக்கிற ஆயாட்ட ஒரு பத்து ரூபாய்க்கு கற்பூரம்.
ஆ? எங்க அந்த கோயில் எங்க?
சரி விடு.
ஆராதனா
அங்கே ஈஸ்வரன் கோயிலுக்குள்ள இருக்குமில்ல ஒரு ஆயா,
அங்க உள்ள இருக்குதா?
ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கி தாந்தோ ஈஸ்வரனையும் கும்பிட்டு தாந்தோணி அம்மனையும் கும்பிட்டுலாம்.
அங் அப்படியே ஈஸ்வரனை கும்பிட்டு வா.
ஏன்னா சும்மா எப்படி வருஷப்பிறப்பன்னைக்கு ஒரு
கலாசம் அருமையாக தெரியுது.
ஒரு தடவை சாப்பிட்டு
குழந்தையானந்த மூர்த்தி இங்கே பார்த்து தான் கும்பிட முடியுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கோவில் பூட்டிட்டாங்க.
சாப்பிடுறது அது சௌரியம், அவங்க சௌரியம். இப்ப நாமளே இது பண்றோம்ப்பா. இப்ப நாமளே ஒரு ஹோட்டல் கடை ஆரம்பிக்கணும்.
அதுவும் அதே மாதிரி தான். பார்த்து சாமி
பாலை சாமி வச்சு போட்டு வந்து ஈஸ்வரன் கும்பிடுங்க சாமி.
சிவனை கும்பிடு. ஃப்ரெண்ட்ஸ் முருகர் வழிபாடு. இப்போ புது வருஷத்தன்னைக்கு தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இவ்வளோ கடவுள் நாங்கள் வழிபடுறதுக்கு கொடுத்து வச்சுக்குது. ஆமாம், வில்வ மரம், பாலை, தென்னம்பாலை. வா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அஞ்சாவது கோவிலாக தாந்தோன்றியம்மன் வந்து வழிபாடு பண்ணியாச்சு. முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். ரொம்ப வெயிலும் அடிக்குது, லேட்டும் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் எங்கள் அம்மா சாப்பிடவே இல்லை. வீட்டுக்கு போயிட்டு தான் சாப்பிட்ணும். அஞ்சு கோவில் தரிசனம் இன்னைக்கு காலையிலேருந்து மதியம் வரைக்கும் சாமி கொடுத்து வச்சிருக்கோம் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு. ஏன் வீட்டுக்கு போயிட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ்.